வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நீ எதற்காக என்னிடம் வந்தாயோ, எதை கேட்டு என்னை தேடி வந்தாயோ, எந்த சூழ்நிலையில் என்னை நோக்கி வந்தாயோ அத்தனையையும் சுகமாக்கி தருவேன். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அதை உனக்கே தரப்போகின்றேன். ஆனால் அதை பெறுவதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டாயா? உனக்கு இன்று இருக்கும் பிரச்சனைகளை விட உனக்குள் ஏற்படுகின்ற குழப்பங்கள்தான் அதிகம் செல்லமே. இந்த குழப்பத்திற்கெல்லாம் காரணம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளும் நீ அறிமுகமாகின்ற சூழல்களும் தான். இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறாயே தவிர சரியான முடிவெடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்கின்றேன். எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க உன்னால் முடியும். ஆனால் நீ என் பிள்ளை என்றோ நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலம் பற்றிய பயம் இருந்தால் அதையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நீ என்மேல் கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்பொழுதும் காக்கும். நீ என்மேல் வைத்த நம்பிக்கை நீ என்னிடம் கேட்டதையெல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். யாரிடமும் நீ நான் சரியாகத்தான் இருக்கின்றேன், நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று நிரூபிக்க போராடாதே. மற்றவர்களிடம் உன்னை நிரூபிப்பதற்காக உன்னுடைய விலைமதிப்பற்ற நேரத்தை வீணடிக்காதே. யாருன்னை புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாமல் சென்றாலும் உன் அப்பா உன் மனதை நன்கு அறிவேன். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ நீ யாரையும் சார்ந்திருக்க வேண்டாம். இந்த முருகன் ஒருவனே போதும். உன்னுடைய திறமைகளுக்கு யாரும் அங்கீகாரம் தர தேவையில்லை. உன்னுடைய சிறப்பு தன்மைகளை யாரும் பாராட்ட அவசியமில்லை. நீ எந்த அளவு எதிர்பார்ப்புகளை கடந்து செல்கின்றாயோ அந்த அளவு ஏமாற்றமடையாமல் முன்னேறி செல்வாய். இதனால் ஒரு உண்மையை, தனிப்பட்ட சுதந்திரத்தை நீ அனுபவமும் செய்வாய். நீ மிகவும் தனித்துவம் வாய்ந்த என் பிள்ளை என்பதை உணர்ந்து கொள். உனது ஆக்கப்பூர்வமான முயற்சியில் கவனம் செலுத்து. என் துணையோடு நீ செய்யும் எல்லா காரியங்களிலும் சிறந்த வெற்றியை நிச்சயம் பெறுவாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை மனதிற்குள் ஏற்றிக்கொள்ளாதே.
எந்த நிகழ்வை பார்த்தும் பயப்பட்டு விடாதே. நீ எதற்காக என்னை தேடி வந்தாயோ அது நடக்கப் போகின்றது. நீ எதை கேட்டு என்னிடம் கைகளை ஏந்தினாயோ அது கிடைக்கப் போகின்றது. இந்த சுப நாளில் இந்த சுப வாக்குறுதியை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். சர்வ நிச்சயமாய் நிறைவேறும். யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.